வணக்கம், நான் பிராபி ரூபினி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கடைசி பாடல் 101. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக இந்த நூல்களின் பயனை அடைய உதவும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுபவருக்கு ஒரு தீங்கில்லையே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, அம்மா என்று அழைப்பதற்கு தகுதியுள்ள ஒரே அன்னையே எங்கள் அபிராமியே, எல்லா உலகங்களையும் பெற்றவளே, மாதுளம்பூ நிறம் கொண்டவளே, எல்லா உலகங்களும் தன் ஆளுகையின் கீழ்கொண்டு அவற்றை காப்பவளே, உலக இயக்கத்திற்கு அடிப்படையான 5 மலர் கணைகளையும் கரும்பு வில்லையும் அவற்றுடன் பாசத்தையும் அங்குசத்தையும் அழகிய திருக்கையில் ஏந்தியிருப்பவளே, 3 திருக்கண்களை கொண்டவளே, தொழுபவருக்கு ஒரு தீங்கும் வராத வண்ணம் உலகில் வளமும் நலமும் பெற்று வாழ்வார் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.